கட்சியை பதிவு செய்வதற்கான அனைத்து ஆவணங்களையும் நாங்கள் சமர்ப்பித்து விட்டோம் டெல்லியிலிருந்து சென்னை திரும்பிய விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் குசியானந்த் பேட்டி எங்கள் தலைவர் தளபதியின் சொல்லு காலை நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கட்சியை பதிவு செய்வதற்கு உண்டான அனைத்து ஆவணங்களையும் கொடுத்துள்ளோம் மீதமுள்ள விஷயங்கள் எங்களுடைய தலைவர் அவர்கள் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெளிவாக கூறியுள்ளார் அதன் போல் நாங்கள் நடந்து கொள்வோம் இன்றைக்கு தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்துள்ளோம் இது குறித்த விஷயங்கள் எங்கள் கட்சியின் அதிகாரபூர்வமான நபர்களை நியமிப்போம் அவர்களிடமிருந்து நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்குண்டான பதிலை அவர்கள் கூறுவார்கள் தற்பொழுது தளபதி என அனுமதியை பெற்றுத்தான் ஏதுவாக இருந்தாலும் நான் கூற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியோட ரசிகர்கள் தளபதிக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள் அனைத்து இடத்திலும் ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழகத்தை வெற்றி கழகத்தை வரவேற்போம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் மீதி எல்லாமே எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையில் விவரமா எல்லாம் சொல்லியிருக்கிறாரு அது நீங்கள் உங்களுக்கு தெரியும் அதுபடி நாங்கள் நடந்துட்டோம் சரி சார் இன்னைக்கு இன்னைக்கு இது பண்ண அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரெண்டு வார்த்தை வந்து சமதார் அரசியலில் நிகழ்வு இதுவாக இருக்கு அதில் முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் மறைந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால் நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிறகு பக்கம் அரசியல் என்று இருபுறமும் மக்கள் வந்து அவதிக்குடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இதை யாரை குறிப்பிட்டு இன்னைக்குதான் நாங்க முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம் இது எல்லாமே இனி மேல்பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம் அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க அவங்க அதுக்கு தகுந்த உண்டான பதில சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும் தலைவர்களுடைய அனுமதி தான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தளபதியோட ரசிகர்கள் தலைவருக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள் எல்லா இடத்திலுமே ரசிகர்கள் தொண்டர்கள் நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் சமகால அரசியல் வந்து பாத்தீங்கன்னா தலைவா தப்பி எதுவாக இருந்தாலும் தலைவர் தலைவர் தான் முடிவு பண்ணுவாரு தலைவர் தான் சொல்லுவாங்க விஜயகாந்த் கூட வந்து அரசியலத்தை ஆரம்பிச்சாங்க